Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வட்ட அளவில் வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பை பார்க்க போகிறோம். எந்தெந்த வட்டத்தில் அறிவிச்சிருக்கிறாங்க, என்ன போஸ்டிங் வந்து கால் பண்ணியிருக்காங்க, அதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸ். அனைத்து டீட்டெயில்ஸும் பார்ப்பதற்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த விண்ணப்ப படிவம் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க்கை வந்து கொடுக்குறேன், டவுன்லோட் செய்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சுட்டு மறக்காமல் ஒன்று வந்து சைன் வந்து போட்டுடுங்க. சைன் போட்டுட்ட பிறகு பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவண நகல்கள் அனைத்திலும் செல்ஃப் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அவர்கள் கொடுத்திருக்கிற முகவரிக்கு விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க கட்டணம் எதுவுமே கிடையாது. ஸோ அதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் நம்ம பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா சென்னை மாநகர நீதிமன்றங்கள், சென்னை சிட்டி கோர்ட்ஸ். ஸோ அந்த வெப்சைட்டுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன். ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற சென்னை மாநகர நீதிமன்றங்கள், ஸோ இந்த வெப்சைட்டுக்கு வருவீங்க. ஸோ இதில் தான் பார்த்தீங்கன்னா இதுக்கான ரெக்ரூட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ரெக்ரூட்மெண்ட் வாலண்டியர்ஸ் ஃபார் டிஎல்எஸ்ஏ. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஸோ இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா வியூன்னு வந்து கொடுத்துருப்பாங்க லாஸ்ட்டாக. ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா இதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் அடிங்க நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆகும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். சென்னை மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு, ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம், சென்னை மாவட்டம். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. சட்டம் சார்ந்த தன்னார்வ தொண்டர்களாக பணியாற்ற விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. சென்னை மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு மற்றும் எழும்பூர், ஜார்ஜ் டவுன் மற்றும் சைதாப்பேட்டை ஆகிய ஊர்களில் இயங்கும் வட்ட சட்டப்பணிகள் குழுவிற்கு சட்டம் சார்ந்த தன்னார்வ தொண்டர்களாக சேவை புரிய கீழே குறிப்பிட்டுள்ள நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. ஸோ இதற்கு யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னா ஆசிரியர்கள், ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் உட்பட ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள், சமூக பணியில் முதுநிலை கல்வி பயிலும் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், மருத்துவர்கள், உடல்நல நிபுணர்கள், மாணவர்கள் மற்றும் சட்டக்கல்லூரி மாணவர்கள். அவர்கள் வழக்கறிஞராக பதிவு செய்யும் வரை அரசியல் சார்பற்ற அரசு சாரா சமூக சேவை நிறுவனங்கள் மற்றும் சங்க பிரமுகர்கள், மகளிர் குழுக்கள், மைத்திரி சங்கங்கள் மற்றும் வறியோரை உள்ளடங்கிய சுய உதவி குழுக்கள் ஆகியவற்றின் உறுப்பினர்கள், மாவட்ட வட்ட சட்டப்பணிகள் தன்னார்வ சட்டப்பணியாளர்கள் பணிக்கு பொருத்தமாக கருதும் நபர். ஸோ இவங்களாம் விண்ணப்பிக்கலாம்.
வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவராக இருக்கணும். மதிப்பூதியம் பார்த்தீங்கன்னா வேலை பணிபுரியும் முழு நாள் ஒன்றுக்கு ரூபாய் ஐநூறுரூபா மதிப்பூதியமாக வழங்கப்படும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அதுக்கு எத்தனை வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்கன்றத நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவில் இருபது நபர்களும், எழும்பூர் வட்ட சட்டப்பணிகள் குழுவில் பத்து நபர்களும், சார்ஜ் டவுன் வட்ட சட்டப்பணிகள் குழுவில் பத்து நபர்களும், சைதாப்பேட்டை வட்ட சட்டப்பணிகள் குழுவிற்கு தலா பத்து நபர்களும் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா விண்ணப்பித்தவர்களுக்கான நேர்காணல் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை பத்தரை மணி அளவில் பார்த்தீங்கன்னா மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு சென்னை அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா தாலுக்கா அளவில் பார்த்தீங்கன்னா தாலுக்கா அளவில் தாலுக்காவில் இயங்கும் வட்ட சட்டப்பணிகள் குழுவிற்காக பார்த்தீங்கன்னா விண்ணப்பித்தவர்கள் பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் சரிங்களா, அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு சென்னை அலுவலகத்தில் நடைபெறும் நேர்காணலில் கலந்து கொள்ளவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தகுதியும் விருப்பம் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க.